ஓசூர் அருகே மாநில எல்லையில் மதுபானம் வாங்கிக் கொண்டு தேசிய நெடுஞ்சாலையை கடந்தவர் மீது அரசு பேருந்து மோதி உயிரிழப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தமிழக கர்நாடக மாநில எல்லையில் செயல்பட்டு வரும் மதுபான கடையில் மதுபானங்கள் வாங்கிக் கொண்டு வந்த நபர் மது போதையில் சாலையை கடந்த போது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்து மோதியதில் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். தமிழ்நாடு கர்நாடகா எல்லையில் கர்நாடக மாநிலத்திற்கு உட்பட்ட அத்திப்பள்ளி பகுதியில் ஏராளமான மதுபான கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு காலை முதலில் மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுவது வழக்கம். தமிழ்நாட்டில் மதுபான கடைகள் நண்பகல் நண்பகல் பன்னிரண்டு மணி மணிக்கு திறக்கப்படுவதால் பெரும்பாலான மது பிரியர்கள் தமிழ்நாட்டில் இருந்து மிகவும் அருகாமையில் உள்ள கர்நாடக எல்லை பகுதிக்குச் சென்று மதுபானங்கள் வாங்கிக் கொண்டும் மது அருந்திவிட்டும் வருவது வழக்கம். சில சமயங்களில் மது பிரியர்கள் போதையில் போக்குவரத்து நெரிசலும் அதிவேக வாகனங்கள் சென்று வரும் தேசிய நெடுஞ்சாலையை முறையான எச்சரிக்கை இன்றி பாதுகாப்பற்ற முறையில் கடந்து இங்கும் அங்கும் செல்வதால் வாகன ஓட்டிகள் அவதிக்கு உள்ளாகுவது தொடர்கதையாகி வருகிறது. சில மது பிரியர்கள் போதை தலைக்கேறிய நிலையில் சாலைகளில் உள்ள ஆபத்தை உணராமல் சாலையின் நடுவிலேயே நின்று செய்யும் அலப்பறையினால் அந்த வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் குழப்பம் அடைந்து விபத்து ஏற்பட்டு விடுகிறது. இந்த நிலையில் இன்று காலை கர்நாடக மாநில எல்லையில் அத்திப்பள்ளி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மதுக்கடைகளில் மது அருந்திவிட்டு மேலும் மது பாட்டில்களை வாங்கிக் கொண்டு போதை தலைக்கேறிய நிலையில் தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே நல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த முனுசாமி ஐம்பத்தைந்து வயது இவர் ஆபத்தை உணராமல் தேசிய நெடுஞ்சாலையை கடந்து செல்ல முயன்றுள்ளார். அப்போது சேலத்தில் இருந்து பெங்களூர் வரை செல்லும் தமிழ்நாடு அரசு பேருந்து ஓசூரில் இருந்து பெங்களூரு நோக்கி வேகமாக சென்ற நிலையில் தமிழ்நாடு கர்நாடக மாநில எல்லை நுழைவு வாயில் வளைவு அமைந்துள்ள பகுதியில் சாலையை கடந்த முனுசாமி மீது மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். இதனையடுத்து உயிரிழந்தவரின் உடலை மீட்ட அத்திப்பள்ளி போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பகுதியில் இதுபோன்று விபத்துக்கள் அடிக்கடி ஏற்பட்டு உயிரிழப்புகள் அதிகரித்த வண்ணம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து அத்திப்பள்ளி காவல் நிலைய காவல் ஆய்வாளர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.